நண்பர்களே, நம்ம ஐந்தாண்டு திட்டம் டெய்லியும் பார்த்துட்டு வரோம். நம்ம எல்லா ஐந்தாண்டு திட்டத்தையும் பார்த்துட்டோம். இப்போ விடுமுறை காலம் ஆண்டு திட்டம் மட்டும் தான் பெண்டிங் இருக்குது. அதை இப்போ பார்த்துட்டோம் நண்பர்களே. பாருங்கள், திட்ட விடுமுறை காலம் வந்து 1966 to 69, ஓகேங்களா? இப்போ ரெண்டு நிகழ்வு நடந்திருக்கும். இந்தியா பாகிஸ்தான் போர் மற்றும் மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம் வந்து தோல்வி அடைஞ்சிருக்கும். இதனால தான் வந்து இந்த விடுமுறை காலம் வந்து வந்திருக்கும் நண்பர்களே. ஏன்னா கையில் காசு இருந்திருக்காது. எப்படி நாட்டை வந்து முன்னேற்றணும் அப்படின்னுக்காக இந்த திட்ட விடுமுறை காலம் அந்த ஐந்தாண்டு திட்டத்தை ஸ்டாப் பண்ணிவிட்டு அந்த டைம் இந்த திட்ட விடுமுறை காலம் வந்து நடைமுறைப்படுத்தியிருப்பாங்க. இது வந்து ஓராண்டு திட்டங்களாக உருவாக்கப்பட்டது. எது எதுக்குன்னா வேளாண்மை, வேளாண்மை சார்துறைகள் மற்றும் தொழில்துறைகள் தான் நண்பர்களே. பாருங்கள், இந்தியா பாகிஸ்தான் போது 1965 நடந்திருக்கும் நண்பர்களே. அப்புறம் மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம் வந்து தோல்வி அடைஞ்சிருக்கும் நண்பர்களே. பார்த்துக்கோங்க, 5.6 அடைய இயலவில்லை, ஓகேங்களா? ஏன்னா இந்தியாவுக்கும் சீனாவுக்குமே போர் நடந்திருக்கும் 1962ல். பாகிஸ்தான் போர் வந்து இந்தியா பாகிஸ்தான் 1965, இந்தியா சீனா போர் வந்து 62. இதனால தான் இந்த திட்ட விடுமுறை காலமே கொண்டு வந்திருக்காங்க நண்பர்களே. இது மாதிரி லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.